பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தரகம்பட்டி அருகே எட்டுப்பட்டி ஊரான மாரியம்மன் கோயில் திருவிழா கோயில் பட்டியில் கரகம் பாலித்தல் உடன் தொடங்கியது. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் பண்ணப்பட்டி கிராமம் பி உடையப்பட்டி அருகே கோவில்பட்டியில் மாரியம்மன் கோவில் திருவிழாவான எட்டுப்பட்டி ஆனா கோவில்பட்டி, நல்லமுத்து பாளையம், ரங்காபாளையம், பண்ணப்பட்டி மற்றும் சில ஊர்களை சேர்ந்த பொதுமக்களுக்கு மிகப்பெரிய திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. முதல் நாள் நிகழ்ச்சியான ஏப்ரல் 6, 2025 நேற்று கரகம் பாலித்தல் நிகழ்ச்சி பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக அக்னி சட்டி எடுத்தல், அழகு குத்துதல் உடன் தொடங்கியது. இன்று கிடாய் வெட்டுதல், சேவல் அறுத்தல் நிகழ்ச்சியும் எட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் ஒரே இடத்தில் பொங்கல் வைத்தல், மாவிளக்கு எடுத்தல் நிகழ்ச்சியும், நாளை இரவு கரகம் கிணத்துக்கு செல்கின்ற நிகழ்ச்சி, மறுநாள் மஞ்சள் நீர் நீராட்டு விழாவுடன் திருவிழா முடிவுக்கு வருகிறது. திருவிழா ஏற்பாட்டினை முன்னாள் பண்ணப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் ஊர் நாட்டாமையான பெரியசாமி தலைமையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.